Tungabhadra ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவதும் கிருஷ்ணதேவராயரின் தாயின் பேரில் நாகலாபுரம் என்ற அனைத்தும் உள்ளடக்கிய ஒரு பெரு நகரத்தின் கட்டுமான பணிகளும் ஒரு சேர நடைபெற்று கொண்டிருந்தன. அணை கட்டும் பகுதியில் குறைபாடுகள் இருந்தால் கட்டுமான சுவர்கள் அடிக்கடி விழுந்து கொண்டிருந்தன. அணை கட்டுவதற்கு முன் ஏராளமான பரிகார பூஜைகளும் செய்யப்பட்டன. இருந்தும் துர்தேவதையின் கோபத்தால் கட்டிடங்கள் இடிந்து விழுவதாக சில பூசாரிகள் அப்பகுதியில் பணிபுரிந்து கொண்டிருந்த தளபதிகளும் ஒன்றோடு ஒன்றாக சேர்ந்து கொண்டு முதன்மை தளபதியும் முதலமைச்சருமான அப்பாஜியிடம் முறையிட்டனர். துர்தேவதைகளிடமிருந்து ஆசி பெற மனித உயிர்களை பலியிட வேண்டும், அதாவது நரபலி கொடுக்க வேண்டும் என்று தளபதிகள் ஆலோசனை தெரிவித்திருந்தனர். அதற்கு அப்பாஜியும் சம்மதம் தெரிவித்து உத்தரவிட்டிருந்தார். இவையெல்லாம் மாமன்னர் கிருஷ்ணதேவராயரிடம் தெரிவிக்கப்படவே இல்லை. அரண்மனைக்கு வெளியே கண்ணீருடன் கதறிய ஒரு பெண்ணின் மூலமே மன்னரால் அறிய முடிந்தது. மிகவும் கோபப்பட்டான் கிருஷ்ணன். ஆவேசத்தில் பொறுமையையும் அறிவையும் இழக்கக்கூடாது என அப்பாஜியை பார்த்து கோபத்தால் கத்தினான் கிருஷ்ணன். அவனுக்கு பின்னால் நின்றிருந்த அவனது தாய் நாகலாதேவியும் மகனுக்கு ஆதரவாகவே பேசத் தொடங்கினார். அப்பாஜி எதையும் பேசாமல் தலையை தாழ்த்தி கொண்டு அமைதியாக இருந்தார். ராணி, தாங்கள் ஏன் இங்கு வந்தீர்கள் என முணுமுணுத்தார் அப்பாஜி. அவர் கோடு போட்டால் அதை தாண்டும் தைரியமும் எதிர்த்து பேசும் எண்ணமும் ஒருபோதும் நாகலாதேவிக்கு இருந்ததில்லை. மாமன்னர் நரசிம்மன் இறந்த பிறகு நாகலாதேவியையும் கிருஷ்ணனையும் தன் பொறுப்பில் வைத்து ஆதரித்தவர், கிருஷ்ணனை வளர்த்தவர், விஜயநகர பேரரசின் மாமன்னராக பட்டம் கட்டியதும் இந்த அப்பாஜி.
மகன் கிருஷ்ணனுக்கு ஆதரவாக பேசியதை நினைத்து நாகலாதேவிக்கு சற்று அச்சமாக இருந்தது. இருந்தாலும் மகனின் நியாயத்தை எப்படி ஏற்காமல் இருக்க முடியும்? இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு மன்னர் முன் பரிதாபமாக நின்று கொண்டிருந்தாள் உதவி கேட்டு வந்த அந்த அப்பாவி பெண். கிருஷ்ணன் முன்னால் நகர்ந்து வந்த ராணி நாகலாதேவி அந்த பெண்ணின் தோளை பற்றி, நீ ஒன்றும் பயப்படாதேம்மா, உன் கணவரை நரபலி கொடுக்க மன்னர் அவ்வளவு எளிதில் சம்மதிக்க மாட்டார். ஆட்களை அனுப்பி உன் கணவரை காப்பாற்றுவார். பயப்படாமல் நீ போகலாம் என்றார் ராணி நாகலாதேவி. கிருஷ்ணதேவராயர் தன் அன்னையை குறுக்கிட்டு, இல்லை தாயே, இதையெல்லாம் அதிகாரிகளிடம் சொன்னால் எளிதில் நடக்காது. ஒரு உயிர்த்தானே போகிறது, போகட்டும் என்று அலட்சியமாக இருந்து விடுவார்கள். இந்த பெண்ணின் கணவனை நரபலி செய்துவிட அப்பாஜியும் ஏற்கனவே உத்தரவிட்டிருக்கிறார். இவளது கணவனும் தற்பொழுது பேராபத்தில் இருக்கிறான். எந்த நேரத்திலும் அவனை பலி கொடுத்து விடுவார்கள். தாமதிக்கின்ற ஒவ்வொரு கணமும் அவனது உயிர் போய்விடும். அணை கட்டும் பகுதிக்கு உடனே நானே செல்ல வேண்டும். யாரங்கே? உடனடியாக இரண்டு குதிரைகளை கொண்டு வாருங்கள் என காவலாளிக்கு உத்தரவிட்டான் கிருஷ்ணன். அதனை சற்றும் எதிர்பார்க்கவில்லை அப்பாஜி. வேண்டாம் சக்கரவர்த்தி, நீங்கள் அங்கு செல்ல வேண்டாம். தளபதிகளை அனுப்பி நரபலியிடுவதை நானே நிறுத்தச் சொல்லுகிறேன். ராஜ்யத்தில் எவ்வளவோ அவசர பணிகள் இருக்கும் பொழுது இதற்கு எவ்வளவு அவசரம் காட்ட வேண்டியதில்லை என்றார் அப்பாஜி. அவரது கருத்தை ஆமோதிப்பது போல் அங்கு நின்றிருந்த சாலுவ கோவிந்தராசு, ராயசம் கொண்டமராசு, நாடண்ட கோபர், ஐயப்ப ராசு போன்ற தளபதிகள் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் செல்வதை தடுத்தனர். சக்கரவர்த்தி, அந்த பெண்ணின் கணவரை நரபலி இடுவதை தடுத்து நிறுத்த அணைப்பகுதிக்கு நாங்கள் இப்பொழுதே செல்லுகிறோம் என கூறிக்கொண்டு தங்களின் குதிரைகளின் மீது ஏறி அமர்ந்தனர் தளபதிகள். துங்கபத்ரா நதியின் மேற்கு கரையில் அடர்ந்த மரங்கள் சூழ்ந்த தோப்பில் புராதன பத்திரகாளியம்மன் கோயில் இருந்தது. மிகவும் பழமையான முன்னோர்களால் கட்டப்பட்ட அந்த கோயில் மிகவும் அழகுடன் இருந்தது.
அக்ரோஷமாகவும் தெரிந்தது. அதன் முன் வெளிப்பிரகாரத்தில் கல் விளக்கு தூணும், சற்று தொலைவில் பலியிடுவதற்கான கருங்கல்லால் ஆன பலிப்பீடமும் அமைத்திருந்தனர். நரபலி கொடுக்கப்படும் நபர்களை எல்லாம் இங்கு இழுத்து வருவார்கள். நரபலி கொடுத்த சில உடல்களை ஆற்றில் தூக்கி வீசி வீசி விடுவதும் உண்டு. முக்கிய நபர்களாயிருந்தால் எரிப்பதும் அல்லது புதைக்கவும் செய்து விடுவார்கள். பெரும் தண்டனை பெற்ற நபர்களாயிருந்தால் நரபலி கொடுக்கப்பட்டு விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கழுகுகளுக்கும் உண்டுவிட வீசி எறிந்து விடுவதுண்டு. குற்றங்களுக்கு ஏற்ப நரபலியிடும் ஒரே இடம் அந்த பத்ரகாளியம்மன் கோயில் விளங்கியது. இன்று நரபலியிடுவோரை காண மக்கள் கூட்டமும் அங்கு கூடியிருந்தது. சுமார் மூன்று மைல் தூரத்திற்கு அப்பால் இருந்து நரபலியிடுவோரை ஒருவர் பின் ஒருவராக வரிசையாக சங்கிலியால் பிணைத்து பலிபீடத்தை நோக்கி இழுத்துச் சென்று கொண்டிருந்தார்கள் காவலாளிகள். நரபலியிடுவோர் ஒவ்வொருவர் கழுத்திலும் அரளி மாலை சாத்தப்பட்டு அவர்கள் மீது ஏராளமான மஞ்சள் மற்றும் குங்குமத்தை வாரி இறைத்திருந்தனர். இதனால் குற்றமற்றவர், குற்றம் செய்யாதவர் யார் என்பதை கூட அடையாளம் காண முடியவில்லை. அவர்களின் அடையாளங்கள் கூட மறைக்கப்பட்டன. நரபலிக்காக மரணத்தின் வாயிலை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த சிலர் அழுது கொண்டும், சிலர் புலம்பிக் கொண்டும், வேறு சிலர் இறைவனின் மந்திரங்களை உச்சரித்து கொண்டும் சென்று கொண்டிருந்தனர். நரபலி என்ற விதியின் கீழ் அகப்பட்டு கொண்ட எந்த உயிரும் தப்பிய வரலாறு இந்த ராஜ்யத்தில் எந்த ஒரு இடத்திலும் நடந்ததில்லை. முன்னமே தன் உயிரை தானே மாய்த்து கொண்டிருந்தால் இப்படி நரபலியால் அகப்பட்டு உயிரை இழக்க வேண்டியதில்லையே என புலம்பிச் சென்ற நபர்களும் அந்த வரிசையில் பலிபீடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தனர். முன்னதாக ஏராளமான கழுகுகள் நரபலியிடும் உணவுக்காக வானில் வட்டமிட்டு கொண்டிருந்தன. மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் முன் இரண்டு குதிரைகளை கொண்டு வந்து நிறுத்தினார் காவலாளிகள். வானத்தை நிமிர்ந்து பார்த்தான் கிருஷ்ணன். அட்சரேகை புள்ளிகளிலிருந்து சூரியன் வேகமாக நகர்ந்து கொண்டிருந்தது. தன்னுடைய குதிரையின் மீது ஏறி அமர்ந்து கொண்டான் கிருஷ்ணன்.
காவலாளியை பார்த்து கையை நீட்டிய கிருஷ்ணன், இந்த பெண்ணை அந்த குதிரையில் ஏற்றிக்கொண்டு என்னை தொடர்ந்து வேகமாக வாருங்கள் என உத்தரவிட்டார் கிருஷ்ணதேவராயர். தலைமை தளபதி அப்பாஜியும் தளபதிகளும் புடைசூழ அரண்மனையை விட்டு அணைக்கரைக்கு வேகமாக சென்று கொண்டிருந்தனர் அவர்களுடைய குதிரைகள். தலைநகரிலிருந்து பதிமூன்று மைல் தூரத்துக்கு அப்பால் எழும்பிக் கொண்டிருந்த புதிய நகரமும் அணைக்கட்டு பகுதியும் அங்குதான் இருந்தன. தனது தாய் நாகலாதேவியின் பெயரில் புதியதாக எழும்பிக் கொண்டிருக்கும் நாகலாபுரம் நகரம் பாதி கட்டியும் மீதி கட்டப்படாமலும் இருந்தது. ஆங்காங்கே பணிகள் நடந்து கொண்டுதான் இருந்தன. தென்னகத்திலேயே இல்லாத மிக பிரம்மாண்டமான வேலைப்பாடுகளுடன் கூடிய கட்டிடங்களும் குடியிருப்புகளும் வணிக வளாகங்களும் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பது கிருஷ்ணதேவராயன் விருப்பமாக இருந்தது. அந்த திட்டத்தின்படி விசாலமான தெருக்களுடன் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருந்தன. வைரம், தங்கம், வெள்ளி மற்றும் மதிப்பு வாய்ந்த மசாலா பொருட்கள் விற்பனை செய்யும் வணிக வளாகங்களும் பிரம்மாண்டமாக அங்கு எழும்பிக் கொண்டிருந்தன. அவற்றையெல்லாம் தற்பொழுது ரசிக்கக்கூடிய மனநிலையில் கூட இல்லாமல் கிருஷ்ணன் மனதில் நரபலி செய்தி மட்டும் அழுத்திக் கொண்டிருந்தது. வேகமாக அணையை நோக்கி குதிரைகள் சென்று கொண்டிருந்ததால் அங்குள்ளவர்களால் மாமன்னரை அடையாளம் காண முடியவில்லை. அப்படியும் யாரோ ஒருவருக்கு மன்னரின் வருகை தெரிந்து போய்விட்டது. மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் தளபதிகளுடன் நகர்வலம் சென்று கொண்டிருக்கிறார் என்ற செய்தி பரவிவிட்டது. சும்மா இருப்பார்களா குடிமக்கள்? தங்கள் குறைகளை பூர்த்தி செய்து கொள்ள மன்னரை தேடி ஓடி வந்து கொண்டிருந்தது அங்கு ஒரு கூட்டம். மக்கள் தங்களின் குறைகளையோ எதிர்பார்ப்புகளையோ நிவர்த்தி செய்து கொள்ள தலைநகரிலுள்ள அரண்மனைக்கு பெரும்பாலும் செல்வதில்லை. அப்படி சென்றாலும் பாதுகாப்பு வளைய கோபுரங்களை தாண்டி அரண்மனை வாசலுக்கு செல்ல முடிவதில்லை. எனவே மன்னர் எப்பொழுதெல்லாம் நகர்வலம் வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் மாமன்னரை காண கூடிவிடுகின்றனர். குடிமக்கள் தங்களின் குறைகளை தெரிவிப்பதற்கு தனித்தனி அடையாள குறியீடுகளை வெளிப்படுத்துகின்றனர். செல்லும் வழியிலேயே மன்னர்களும் அவர்களது குறைகளை தளபதிகளிடம் சொல்லி தீர்த்து வைத்து விடுவார்கள். மக்களின் பெரும்பாலான குறைகளை மன்னர்களின் நகர் வலத்திலும் வேறு வேலையாக அந்த ஊர்களின் வழியாக செல்லும் பொழுதும் குறைகள் நிவர்த்தியாகி விடுவதால் அரண்மனை வாசலை நோக்கி எவரும் வருவதில்லை. அதற்கான வெண்கல மணியும் விஜயநகர ஆட்சியில் அரண்மனை வாயில்களில் கட்டப்பட்டதும் இல்லை. மன்னர் குதிரை மீது பவனி வரும்பொழுது ஏதாவது குறையினை தெரிவிக்க விரும்பும் குடிமகன் ஒரு நீண்ட குச்சியின் நுனியில் பூவரசு இலை கொத்தையோ அல்லது வேறு இலைகளையோ கட்டி வைத்து ஓரமாக நின்று நுனியை அசைத்தால் மன்னர் அவர்களிடம் நின்று குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்ய கூட வரும் தளபதிகளுக்கு உத்தரவிடுவார். மன்னர் யானை மீது வலம் வரும்பொழுது தங்களின் குறைகளை தெரிவிக்க விரும்புவோர் சாலையில் குறுக்காக படுத்துக் கொள்வார். குடிநீர் பஞ்சம், கால்நடை தீவன பஞ்சம் ஏற்பட்டால் மண்பானையையும் தலையில் புல் சுமைகளையும் வைத்துக் கொள்வார். அவற்றையெல்லாம் உடனுக்குடன் தீர்வு சொல்லி சரி செய்து விடுவார்கள் மா மன்னர்கள். ஆனால் தற்பொழுதைய மனநிலையில் நரபலி நடப்பதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற மனம் கிருஷ்ணன் மனதில் உறுத்தி கொண்டே இருந்தது. எந்த குடிமகனின் குறையையும் கேட்க மனமும் இல்லை, அவகாசமும் இல்லை. அதனால் வேகமாக நடந்து கொண்டிருந்த குதிரையில் இருந்தவாறு கையால் கை சைகையை காட்டியவாறு, இன்னொரு சமயம், அடுத்த தடவை, மிகவும் அவசரம், போய் வாருங்கள், அடுத்த தடவை கட்டாயம் உங்களை சந்திக்கிறேன் என தெரிவித்து கொண்டே குதிரையினை வேகமாக செலுத்திக் கொண்டிருந்தான் கிருஷ்ணன். அப்பாஜியும் தளபதிகளும் கூடவே விரைந்து சென்றனர். துங்கபத்ரா அணை கட்டிக்கொண்டிருக்கும் குன்றின் அடிவாரத்திலிருந்து குன்றின் உச்சிக்கு சென்றடைந்தனர் மாமன்னரும் தளபதிகளும். அவர்கள் ஏறிய குன்றுக்கும் மேற்கே அமைந்துள்ள குன்றுக்கும் இடையில் ஒரு பெரிய பள்ளத்தாக்கு இருந்தது. அதற்கு இடைப்பட்ட மேடு பள்ளங்களை சிதைத்து ஏரியை ஏற்படுத்தவும் கால்வாய்கள் அமைக்கவும் கட்டிடங்களை கட்டி கொண்டிருந்தனர். அவைகள் உறுதியாக இல்லாமல் இடிந்து இடிந்து விழுந்து கொண்டிருந்தன. அப்பொழுது கட்டும் பணிகள் தடைபடாமல் இருக்க இங்குள்ள துர்தேவதைகளை அமைதிப்படுத்த வேண்டும். அதற்காக நிரந்தரமாக இங்கே நரபலி கொடுத்தாகவே வேண்டும் என்று அங்கிருந்த பணியில் இருந்த தளபதிகளும் காவலாளிகளும் தெரிவித்திருந்தனர். அதற்காகத்தான் நரபலி கொடுப்பதற்கான ஆயத்த பணிகள் நடந்து கொண்டிருந்தன. மாமன்னர் கிருஷ்ணதேவராயரும் உடன் வந்த அப்பாஜி மற்றும் தளபதிகளும் நரபலி ஏற்பாடு செய்யப்பட்ட நபர்கள் எங்குள்ளனர் என தேடினர். கட்டுமான பணிகள் நான்கு மைல் சுற்றளவுக்கு பரவி கிடந்தது. அணையில் வேறு பகுதியில் சிற்றெரும்பு போல தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்தது அவர்கள் கண்ணில் பட்டது. லேசாக இருட்டும் மெதுவாக உருளத் தொடங்கியது. கிருஷ்ணதேவராயர் தன்னுடன் வந்த பெண்ணை அழைத்தார். ஏனம்மா, நரபலி கொடுக்க உன் புருஷனை இழுத்துச் செல்கிறார்கள் என்று கூறினாயே, அது எங்கே என்றார் கிருஷ்ணதேவராயர். குன்றை சுற்றிலும் அடிவாரம் வரை தரைக்காடுகளாலும் பசுமையான மரங்களாலும் சூழ்ந்திருந்ததால் வந்த பாதையும் மறந்து போய் அவளால் சரியாக அடையாளம் காட்ட முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தாள். கிருஷ்ணன் குறுக்கிட்டு, அப்பாஜி, அந்த இடம் எங்கே என்றான். சக்கரவர்த்தி, இதோ இந்த பாதையில் அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என மேற்கு நோக்கிய மரங்கள் இடையே செல்லும் பாதையை காட்டினார் அப்பாஜி. இருள் மெதுவாக சூழத் தொடங்கிவிட்டது. குளிர்காற்றும் வீசத் தொடங்கியது. அணை கட்டும் பகுதியில் ஆங்காங்கே தீப்பந்தங்கள் ஏற்றப்பட்டிருந்தன. நரபலி கொடுக்கும் இடத்தை சென்றடைய கால்நடையாகவே மூன்று மைல் தூரத்தை மரங்களிடையே கடக்க வேண்டும். சக்கரவர்த்தி, இந்த இருளில் அங்கு செல்வது சற்று கடினமானது. இங்கேயே தங்குவதற்கு பாதுகாப்பு கூடாரங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. நாளை காலை அங்கு செல்லலாம். நான் மட்டும் சில காவலாளிகளுடன் சென்று நரபலியை நிறுத்திவிட்டு விரைவாக கூடாரத்திற்கு திரும்பி வந்து விடுகிறேன் என தெரிவித்துவிட்டு கையில் தீப்பந்தத்துடன் மரங்களுக்கு இடையே உள்ள பாதையில் வேகமாக நடக்கத் தொடங்கினார் முதலமைச்சர் அப்பாஜி.
கூடாரத்திற்கு வெளியே குன்றின் அடிவாரத்தில் நிலவு வெளிச்சத்தில் துங்கபத்ரா நதி வெகு தொலைவு நீண்டு ஓடிக்கொண்டிருந்தது. அணையின் கட்டுமானத்திற்கு ஒரு தீர்வு கண்டு விரைவில் முடித்து விட வேண்டும் என எண்ணினார் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணனின் மனதில் மெதுவாக சின்னாதேவியின் உருவம் நிழலாடியது. தமிழக சீமையில் அவள் உயிரோடு வாழ்கிறாள், அதுவும் எனக்காக வாழ்கிறாள். விரைவில் அவளை நான் மணம் செய்து கொள்ள வேண்டும் என அவரது மனம் எண்ணியது. திடீரென காயத்ரியின் நினைவும் கிருஷ்ணனின் மனதில் பொறி தட்டியது. காயத்ரியை என்னுடைய அந்தரங்க காரியதரிசியாய் நான் நியமித்து கொண்டது, நான் சின்னாதேவியை அடைய எனக்காக அவள் என்னவெல்லாம் தியாகம் செய்து கொண்டிருக்கிறாள். சின்னாதேவியை சந்திக்க என் அனுமதி பெற்று ஸ்ரீ வில்லிபுத்தூரை நோக்கி பயணப்பட்டாலே அந்த காயத்ரி இந்நேரம் காலஸ்ரீ நகரை தாண்டி காஞ்சியை நோக்கி பயணித்து கொண்டிருப்பாள். நல்ல செய்தியுடன் அவள் திரும்பி வர வேண்டும் என கிருஷ்ணனின் மனதில் எண்ணங்கள் பலவாறாக ஓடிக்கொண்டிருந்தது அப்பொழுது. இதனுடைய அடுத்த தொடர் அடுத்த நிலைக்கு. அதுவரை நீங்கள் காத்திருங்கள்.